வணக்கம் மக்களே. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை, அதாவது 10/5/2024 வெள்ளிக்கிழமை அட்சய திருதியைங்க. எல்லோருமே என்ன அட்சய திருதி அன்னைக்குன்னு என்ன தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், வைரம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இருக்கப்பட்டவங்க கண்டிப்பாக வாங்கலாம், இல்லாப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை செய்யுங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பாக தங்கம் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடாட்சம் நமக்கு அந்த அருள் கிடைக்கும், லட்சுமி தேவியுடைய அருள் கிடைக்கும். 5 பொருள் முக்கியமானது, 5 பொருள் நம்ம வாங்கணுங்க. அதில் ஏதேனும் ஒரு பொருளாவது கண்டிப்பாக நம்மளுடைய இல்லத்தில் அன்னைக்குன்னு வச்சு வழிபடணும். சரி, என்ன வழிமுறை, எப்படி இதை வழிபடணும்? இந்த அட்சய திருதிங்கிறது வெள்ளிக்கிழமையில வருது இல்லையா? வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் வருதுங்க. இந்த சுக்கிரவாரத்தில் வர்றதுனால மகாவிஷ்ணுவுடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் நம்மளுடைய பரிபூரணமாக நம்ம இல்லத்தில் கிடைக்க போதுங்க. இந்த நாளை தவற விடவே கூடாதுங்க. சரி, என்ன செய்யலாம்? 5 பொருள் கண்டிப்பாக வாங்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன தானம் கொடுத்தாலும் என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறேன். அதற்கு முன்பாக எந்த நேரத்தில் இந்த வழிபாடுகள் எல்லாம் செஞ்சால் நமக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக கோமியம் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. பசுமாட்டு கோமியம் கிடைச்சது அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த விடியற்காலம் சீக்கிரம் போய் கூட ஒரு 5, 5:30க்கு எந்திரிச்சு கோமியம் பிடிச்சிக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ரெடிமேடாகவே இருக்குது, அது உத்தமம் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் பன்னீருங்க, அதையாவது ரெடி பண்ணிக்கிறேங்க. இல்லை எங்கேயாவது காசி இது மாதிரி யாத்திரை போயிருந்தா தீர்த்தம் இருந்தாலும் அதுவும் ரொம்ப விசேஷம். வீடை வெகு சீக்கிரத்துலேயே எந்திரிச்சு நல்லா அலம்பிட்டு அந்த கோமியம் இருந்தால் கோமியத்தை தெளிச்சிருங்க. அப்படி கோமியம் இல்லாதவங்க பச்சை கற்பூரம் பன்னீர் சேர்த்து தெளிச்சு விட்டுக்கிறோங்க. வாசனையான ஊதுபத்தி கொளுத்தணுங்க. வாசனையான ஊதுபத்தி கொளுத்த முடியல அப்படின்னா கூட இந்த குங்குளியம், சாம்பிராணி, பால் சாம்பிராணிலாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு நீங்கள் வீடு முழுக்க கமகமன்னு வாசமாக வச்சுக்கிறோங்க. அதுக்கு முன்பாக வாசலில், தலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசலில் வாழை மரம் இந்த இலை இருக்கு இல்லையா, வாழை மரம் இலை இருந்தால் கூட இலையை கட்டலாம், இல்லை சின்ன கண்டு கூட வாங்கி கட்டிக்கிறலாம். அப்படி இல்லை அப்படின்னா மா இலை தோரணம், எப்படி மா இலை தோரணம் கட்டிக்கிறங்க. எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 5, 7, 9, 17, 16, 21, 27 இந்த மா இலையெல்லாம் நீங்கள் எண்ணிக்கை எப்படி கட்டிக்கிறலாம். வாசலுக்கு கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இடணும். வாசலில், தலைவாசலில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கிறேங்க. வாசனையான நல்ல வாசமாக இருக்கணும். வீடு முழுக்க நல்லா வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடு மணக்கணும் கமகமன்னு, அந்த அளவுக்கு மணக்கக்கூடிய ஊதுபத்தியை நல்லா கொளுத்தி வச்சுக்கிறேங்க. அப்பதான் லட்சுமி தேவி வரக்கூடிய நேரம். சுக்கிரனுடைய ஓரையை பயன்படுத்திக்கிறேங்க. 6ல இருந்து 8 மணி வரைக்கும் சுபமான நேரங்க காலையில். இந்த நேரத்தில் 6 to 7 என்ன பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஓரை வரும்.
இந்த சுக்கிர பகவானுடைய ஓரையில் நீங்கள் முத நாளே பொருளை வாங்கி வச்சுக்கிறணும். இந்த நேரத்தில் பூஜை பண்ணணும். ஆனால் முத நாளே நீங்கள் பொருள் வாங்கணும். என்னென்ன பொருள் வாங்கணும்? கண்டிப்பாங்க கல் உப்பு கண்டிப்பாக வேணுங்க. நீங்கள் வாங்குறது கல் உப்பாக இருக்க வேண்டும். அதை ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் அதை உடைச்சி பரப்பி வச்சிருங்க. இல்லை மண் கலைய மாதிரி இருந்தால் கூட அதில் கொட்டி பரப்பி வச்சு பூஜை அறையில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும் இல்லையா? முழு நெல்லி இருக்குது பாருங்கள். இந்த முழு நெல்லி 5 அல்லது 7 9 எண்ணிக்கைப்படி வாங்கி வச்சுக்கிறோங்க. சர்க்கரை இதுவும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறணுங்க. கண்டிப்பாக சர்க்கரையும் வாங்கி வச்சுக்கிறணும். வெள்ளி இல்லை தங்கம் இருக்கப்பட்டவங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்க இந்த 3 பொருளே போதுமான பொருள். காலையில் 6 to 7 நெய் தீபம் விளக்கேற்றி வச்சுக்கிறோங்க. சுவாமி போட்டவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பே இல்லையா? நல்லா வாசனையான புஷ்பங்கள்லாம் போட்டு நான் சொன்ன இந்த பொருளை அந்த லக்ஷ்மி தேவிக்கு முன்னாடி இல்லை மகாவிஷ்ணு என்ன லக்ஷ்மி அம்சமே இல்லை ஒரு சின்ன சங்கு இருந்தால் கூட அந்த சங்கில் தீர்த்தம் ஊற்றி வச்சு ஒரு பச்சை அரிசியில் மஞ்சளை பிசைஞ்சு அந்த மஞ்சள் மங்கள அரிசி மேலே அந்த சங்கை வச்சுண்டு அது மேலே ஒரு புஷ்பம் வச்சு லக்ஷ்மியும் பெருமாளும் இருக்கிறதாக மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி இருக்கிறதாக வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு கனகதாரா சோஸ்திரம் இப்போ படிக்க வரல அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப்பில் போனீங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும். காலையில் 6 to 7 உங்களுடைய இல்லத்தில் லக்ஷ்மி கண்டிப்பாக உங்கள் இல்லத்திலே அக்ஷய பாத்திரமாக இருந்து செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடக்க போதுங்க. சரி, என்ன தானம் கொடுக்கலாம்? கண்டிப்பாக நீங்கள் முதல்ல சாப்பிடக்கூடியதை தயிர் அன்னம் சாப்பிடணுங்க. கண்டிப்பாக தயிர் கலந்த சாதம் நீங்கள் முதல்ல எடுத்துக்கிறீங்க. அதுக்கு பிறகு தயிர் தானமே நீங்கள் கொடுக்கலாம். தயிர் சாதம் இருக்குல்ல, நீங்களும் உங்கள் ஆற்றுல செஞ்சு தயிர் வந்து எல்லோருக்கும் தானமாக கொடுங்க. தயிர் சாதம் தானமாக கொடுங்க. நெல்லிக்காய் தானமாக கொடுக்கலாம். லட்சுமி தேவியுடைய அருள் பரிபூரணமாக உங்கள் இல்லத்தில் கிடைக்கும். சரி, மாலை நேரத்தில் வழிபடணும் அப்படின்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் டைம் இருக்குங்க. இந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்திக்கிறீங்க. மதியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1 to 2 சுக்கிரன் ஓரை வரும். 6 to 7 காலையில் சுக்கிரன் ஓரை. ஆனால் முகூர்த்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 to 8 இருக்கிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் லட்சுமி தேவியுடைய வழிபாடு கோவில்களில் போய் வழிபாடு செய்கிறது உத்தமம். மதியம் 1 to 2 வழிபாடு செய்யலாம். இரவு 8 to 9 வழிபாடு செய்யலாம். அதாவது மாலை 6 மணிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். நம்ம சொன்ன பொருள்லாம் நீங்கள் வந்து அன்னைக்குன்னு காலையில் போய் வாங்கும்போது கடை முன்ன பின்ன அது இருக்கும். கிராம பகுதியில் முன்னாடி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா பூஜை நேரங்களுக்கு எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஊதுபத்தி கொளுத்தி வச்சு லக்ஷ்மியுடைய நாமம் சொல்லலாம். இல்லை சொன்ன இல்லை கனகதாரா சோஸ்திரம் காலையில் 6 மணிலேருந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் வீட்டில் அந்த சத்தம் அந்த மந்திரம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அருமையாக இருக்கும்.
வணக்கம் மக்களே, கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். தங்கம் வெள்ளி எடுக்க முடியலையே, நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த அட்சய திருதி அன்னைக்கும் ஒரு பொட்டு பொருளாவது நீங்கள் ஒரு தங்கம் வெள்ளியாவது கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்போ நம்ம போட்ட வீடியோ ஞாபகத்துக்கு வரும். உங்களை விடைபெற்றுக் கொள்கிறேன். ஈஸ்வரன் சீதாராமோ ஜோதிடர்.